வணக்கம். கிறிஸ்டோபர் பெரிடி எழுதிய Talking with Psychopaths and Savages அப்படிங்கிற புத்தகத்தை வச்சு இன்னைக்கு நாம ஒரு ம், ஒரு பயங்கரமான பயணத்துக்கு உங்களை கூட்டிட்டு போக போறோம்.
ஆமா, நாம பார்க்க போறது இந்த உலகத்தோட மிக மோசமான அபாயகரமான சில மனிதர்களோட மனசுக்குள்ள. இது ஏதோ தியாரி கிடையாது.
இல்லவே இல்ல. அவங்க கூட நேர்ல உட்காந்து பேசின ஒருத்தரோட அனுபவங்கள் இது.
நம்மளோட இந்த ஆய்வுல நாம தேட போற முக்கியமான கேள்வி இதுதான். ஒரு சைக்கோபேத்துக்கும் ஆசிரியர் சொல்ற சேவேஜ், அதாவது ஒரு மிருகத்தனமான கொலைகாரனுக்கும் உண்மையிலே என்ன வித்தியாசம்?
அதை விட முக்கியமா, அப்படி ஒருத்தர் அவங்க முன்னாடி நிறுத்துனா உங்களால கண்டுபிடிக்க முடியுமா? அதுதான் பெரிய கேள்வி.
நிச்சயமா.
இந்த முழு உரையாடலுக்கும் வழிகாட்டியா தத்துவ ஞானி நீச்சேவோட ஒரு மேற்கோளை ஆசிரியர் பயன்படுத்துறாரு. ரொம்ப சொல்லப்போனா ரொம்ப ஆழமான மேற்கோள் அது.
ஆமா, நீங்க அரக்கர்களோட சண்டை போடும்போது நீங்களே ஒரு அரக்கனா மாறிடாம பாத்துக்கணும்.
ஒரு எச்சரிக்கை மாதிரி இல்லையா?
ஆமா, இது வெறும் தகவல் திரட்டு இல்ல. இது ஒரு வகையான எச்சரிக்கை மணி. நம்ம எவ்ளோ ஆழமா போக போறோம்னு இது காட்டுது.
சரி, அப்ப ஆரம்பிக்கலாம். ஆசிரியர் இந்த மாதிரி ஆட்களை ரெண்டு முக்கியமான வகையா பிரிக்கிறாரு.
சைக்கோபேத், அப்புறம் சாவேஜ்.
ஆமா, இது சும்மா பேர் வித்தியாசம் இல்ல, இதுக்குள்ள பெரிய அர்த்தம் இருக்கு. முதல்ல சைக்கோபேத்னா என்னன்னு தெளிவா சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. சைக்கோபேத் அப்படிங்கிறது வந்து ஒரு மருத்துவ நிலை, ஒரு மனநோயினே சொல்லலாம்.
ஓ, ஒரு மெடிக்கல் கண்டிஷன்.
ஆமா, பேராசிரியர் ராபர்ட் ஹேர் இதுக்காக இருபது அம்ச சரிபார்ப்பு பட்டியல் ஒண்ணு உருவாக்கியிருக்காரு. அதுல சில முக்கிய குணங்கள் என்னன்னா, உங்களை பார்த்த உடனே கவரக்கூடிய ஒரு வசீகரம் இருக்கும்.
சரி, அவங்க மூளையோட வயரிங்கே வேற மாதிரி இருக்குன்னு சொல்றீங்க.
மிகச்சரியா சொன்னீங்க. ஆசிரியர் கூட அவங்க மூளையோட அமைப்பே வித்தியாசமானதுன்னு சொல்றாரு.
அப்படின்னா நாம அவங்கள சரி செய்யவே முடியாதா? திருத்தவே முடியாத ஒரு தீமையா அது? இதுதான் ரொம்ப பயமுறுத்துற விஷயமா இருக்கு.
நீங்க கேட்ட கேள்விதான் இதோட மையமே. ஆசிரியரோட கருத்துப்படி இது ஒரு நிரந்தரமான நிலை. இத குணப்படுத்த முடியாது.
அப்போ ரெண்டாவது வகை சாவேஜ்.
இப்போ சாவேஜ்க்கு வருவோம். இது வந்து ஒரு மருத்துவ பெயர் கிடையாது. இது ஒருத்தரோட நடத்தைய விவரிக்கிற ஒரு வார்த்தை.
ஓகே.
இவங்க சமூகத்தோட எல்லா விதிகளையும் தெரிஞ்சே மீறுற மிருகத்தனமான வன்முறையான ஆட்கள். ஒரு சைக்கோபேத் மாதிரி. எனக்கு மனநோய் இருக்குன்னு ஒரு சலுகையே இவங்களால கேட்க முடியாது. இது அவங்களா தேர்ந்தெடுக்கிற ஒரு பாதை.
இத விளக்கறதுக்கு ஆசிரியர் வில்லியம் கோல்டிங்கோட லார்ட் ஆஃப் the flies நாவல உதாரணமா சொல்றாரு இல்லையா?
ஆமா, அதுல ஒரு தீவுல தனியா மாட்டிக்கிற ஸ்கூல் பசங்க கொஞ்சம் கொஞ்சமா நாகரிகத்தை இழந்து எப்படி ஒருத்தர ஒருத்தர் வேட்டையாடுற மிருகங்களா மாறுறாங்கன்னு காட்டியிருப்பாங்க. அந்த வீழ்ச்சி தான் சாவேஜ் மனநிலை.
இதுல ரொம்ப திகிலூட்டுற விஷயம் என்ன தெரியுமா? இந்த புத்தகத்துல வர யாருமே சினிமாவுல காட்டுற மாதிரி கொடூரமான முகம் கொண்ட அரக்கர்கள் இல்ல.
ஆமா, அவங்க நம்மள மாதிரி ரொம்ப இயல்பா சாதாரணமா நம்ம பக்கத்து வீட்ல இருக்கிற மாதிரி தான் இருக்காங்க.
இங்கதான் இது ரொம்பவே சிக்கலாவுது. இதைத்தான் ஆசிரியர் இயல்பின் முகமூடி, அதாவது மாஸ்க் ஆஃப் சானிட்டி அப்படின்னு சொல்றார்.
ஆமா, இதுக்கு டாக்டர் ஹாரோல்ட் ஷிப்மேனோட கதை ஒரு கச்சிதமான உதாரணம். இவர நரகத்திலிருந்து வந்த டாக்டர்னு தான் சொல்வாங்க.
டாக்டர் ஷிப்மேன்.
இங்கிலாந்துல எல்லோராலையும் நேசிக்கப்பட்ட ஒரு குடும்ப மருத்துவர்.
ரொம்ப அக்கறையானவர், எல்லோரும் மதிக்கக்கூடியவர், வயசானவங்க வீட்டுக்கே போய் வைத்தியம் பாப்பார். ஆனா அந்த அன்பான முகமூடிக்கு பின்னாடி
பின்னாடி என்ன நடந்தது?
அவர் தன்னோட நோயாளிகள்ல குறைஞ்சது இருநூத்தி பதினஞ்சு பேரை விஷ ஊசி போட்டு கொன்னிருக்கார்.
என்ன சொல்றீங்க? இருநூத்தி பதினஞ்சு பேரா? அவரோட சொந்த குடும்பத்துக்கே தெரியாம வருஷக்கணக்கா எப்படி இதை பண்ண முடிஞ்சது? இது நினைச்சு பார்க்கவே நடுங்குது.
அதுதான் அந்த முகமூடியோட சக்தி. அவரோட சக மருத்துவர்கள், நர்ஸ்கள், நண்பர்கள், ஏன் அவரோட மனைவி, மக்கள் யாருக்குமே சின்ன சந்தேகம் கூட வரல.
நம்பவே முடியல.
இதுதான் ஒரு சைக்கோபேத் எவ்ளோ திறமையா ஒரு இயல்பான வாழ்க்கைய போலியா கட்டமைச்சு அதுக்குள்ள தன்னோட கொடூரமான ஆசைகளை மறைச்சு வச்சிருப்பான்னு காட்டுது.
அப்போ நாம ஒரு கொலைகார சைக்கோபாத்தை பார்த்த மாத்திரத்துல கண்டுபிடிக்கவே முடியாதுங்கிறதுக்கு இது ஒரு பயங்கரமான அத்தாட்சி.
சந்தேகமே இல்ல.
சரி, ஒரு சைக்கோபாத்தோட முகமூடி இவ்ளோ பலமா இருக்குன்னா ஒரு சாவேஜ் எப்படி வெளிப்படுவார்? அவரும் முகமூடி போட்டிருப்பாரா?
அதுக்கு ஆஸ்கார் பிஸ்டோரியஸ் வழக்கு ஒரு நல்ல உதாரணம். உலகமே கொண்டாடின ஒரு ஹீரோ.
ஆமா, மாற்றுத்திறனாளி, ஒலிம்பிக் சாம்பியன், தன்னம்பிக்கையோட ஒரு சின்ன மாதிரி இருந்தவர்.
ஆனா அவர் தான் காதலிய சுட்டு கொன்னுட்டார்.
ஆசிரியர் அந்த கொலை எப்படி பார்க்கறார்? அதுவும் ஒரு சைக்கோபாத் செயல் மாதிரியா?
இல்ல, அங்கதான் வித்தியாசம் வருது. ஆசிரியர் அதை ஒரு குளிர்ச்சியான திட்டமிட்ட சைக்கோபாத் செயல்னு சொல்லல.
பின்ன?
அதுக்கு பதிலா அது கோபம், பொறாம, பதட்டம் இது எல்லாத்தாலையும் உருவான ஒரு மிருகத்தனமான செயல், அதாவது சாவேஜ்ரி என்கிறார்.
ஓ
மூடிடுதுன்னு விவரிக்கிறார்.
ஓ அப்போ ஷிப்மன் செஞ்சது வருஷக்கணக்கா நடந்த ஒரு குளிர்ச்சியான வேட்டை. பிஸ்டோரியஸ் செஞ்சது ஒரு நிமிஷத்துல வெடிச்ச ஒரு எரிமலை மாதிரி. ஒன்னு திட்டமிட்ட சைக்கோபதி, இன்னொன்னு திடீர்னு வர்ற மிருகத்தனம். சரியா?
மிகச்சரியா சொன்னீங்க. இது ஒரு சேவஜோட வேண்டுமென்றே விதிகளை மீறும் தன்மையை காட்டுது. அவர் ஒரு ஹீரோவா இருந்தாலும் அந்த ஒரு தருணத்துல எல்லா நாகரிகத்தையும் உடைச்சிட்டு ஒரு மிருகமா மாறினார்.
டாக்டர் ஷிப்மன் மாதிரி ஆளுங்க முகமூடி போட்டு நம்மளை ஏமாத்துறாங்க. ஆனா இங்க இன்னொரு படி மேல போய் சட்டத்தையே ஏமாத்த நினைக்கிற ஆளுங்களும் இருக்காங்க.
ஆமாம், தப்பிக்கிறதுக்காக ஒரு பெரிய நாடகத்தையே நடத்துறாங்க.
கென்னத் பியாஞ்சி கதை அப்படிதானே?
ஆமா, கெனத் பியான்ச்சி தி ஹில்சைட் ஸ்ட்ராங்லர்னு பேர் எடுத்தவர். ஆசிரியர் இவரை ஒரு மருத்துவ சைக்கோபாத்னு சொல்லல. அதுக்கு பதிலா இவர் ஒரு மாபெரும் ஏமாற்றுக்காரன், ஒரு கான்மன் சுப்ரீமோ அப்படின்னு சொல்றார்.
ஆனா இது எப்படி சாத்தியம்? ஒருத்தருக்கு மல்டிபிள் பர்சனாலிட்டி டிசார்டர், அதாவது பன்முக ஆளுமை கோளாறு இருக்குதா இல்லையான்னு கண்டுபிடிக்க பெரிய பெரிய டெஸ்ட்லாம் இருக்கும்ல, அதையெல்லாம் ஏமாத்துறது அவ்வளோ சுலபமா?
அதுதான் இங்க ஆச்சரியம். கைது செய்யப்பட்டதும் பியாஞ்சி தப்பிக்க ஒரு வழி தேடினார். எம்பிடி பத்தின புத்தகங்களை படிச்சார். அது சம்பந்தப்பட்ட படங்களை பார்த்தார்.
ஓகே, ரிசர்ச் பண்ணிருக்கார்.
ஆமா. அப்புறம் கொலைகளுக்கெல்லாம் காரணம் நான் இல்ல, எனக்குள்ள இருக்கிற ஸ்டீவ் வாக்கருங்கிற இன்னொரு ஆள் தான் காரணம்னு சொல்லி ஒரு புது கதையை உருவாக்குனார்.
நம்பவே முடியல. அப்போ மனநல மருத்துவர்கள்லாம் இதை நம்பிட்டாங்களா?
பல சிறந்த மருத்துவர்கள் நம்பிட்டாங்க. ஆனா டாக்டர் மார்டின் ஆர்ன் அப்படிங்கிற ஒரு நிபுணருக்கு மட்டும் சந்தேகம் இருந்துச்சு.
அவர் என்ன பண்ணாரு?
அவர் பியான்ச்சி அம்பலப்படுத்தின விதம் ரொம்பவே புத்திசாலித்தனமானது. ஓர்ன் பியான்ச்சி கிட்ட பேசும்போது, உனக்குள்ள ஸ்டீவ் இருக்கிறத நான் ஏத்துக்கிறேன். ஆனா உண்மையிலேயே எம்பிடி இருக்கிறவங்களுக்கு ஒண்ணுக்கு மேற்பட்ட மாற்று ஆளுமைகள் இருக்கும். உனக்குள்ள வேற யாராவது இருக்காங்களான்னு கேட்டார்.
இது ஒரு பொறி. பியாஞ்சி உண்மையா சொன்னா மாட்டிப்பான், பொய் சொன்னா வேற மாதிரி மாட்டிப்பான்.
மிகச் சரியான பொறி. ஓர்ன் தன்னை நம்பிட்டாருன்னு நினைச்சு பியாஞ்சி அந்த இடத்துலயே பில்லின்னு ஒரு மூணாவது ஆளுமையை உருவாக்குனான்.
அடேங்கப்பா.
அந்த நிமிஷமே அவன் நாடகமாடுறான்னு ஓர்னுக்கு தெரிஞ்சிடுச்சு. இது ஒரு நிபுணர் எப்படி ஒரு கிரிமினலோட அகங்காரத்தையே அவனுக்கு எதிரா பயன்படுத்தி அவனை வீழ்த்தினாருங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம்.
ஒரு கிரிமினலோட மனசுக்குள்ளேயே போய் அவனை மடக்கிறதுன்னா இதுதான் போல. ஒரு திருடனுக்கு இன்னொரு திருடன் தான் வழி சொல்லணும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆனா இது ஒரு முக்கியமான கேள்வியும் எழுப்புது. குற்றவாளிகள் மட்டும் ஏமாத்தல, அவங்க கிட்ட இருந்து உண்மைய வர வைக்க ஆசிரியரே சில கையாளுதல் உத்திகளை பயன்படுத்துறார்.
ஆமா, அப்போ இதுல எது சரி எது தப்பு? அந்த அதல பாதாளத்தை பாக்குற நாமளும் அதல பாதாளமா மாறிடுறோமாங்கிற கேள்வி இங்க வருது.
நிச்சயமா. எஃப்பிஐல வேலை செய்யற பேராசிரியர் அனபெல் லீங்கிற புனைப்பெயர்ல ஒருத்தர் ஆசிரியருக்கு ஒரு கடிதம் எழுதுறார். அதுல ஒரு கொலைக்காரனோட வக்கரமான குணங்களையே அவனுக்கு எதிரா பயன்படுத்தணும்னு ஒரு யோசனை சொல்றார்.
என்ன மாதிரி யோசனை அது? கேட்கவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
உதாரணத்துக்கு ஓரின சேர்க்கையாளரான தொடர் கொலையாளி ஜான் வேன் கேசி அவங்கிட்ட இருந்து தகவல் வாங்க ஒரு அழகான இளம் பையனோட போட்டோவை அனுப்பி இவர் உன்னோட அடுத்த விக்டிமா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கணும்னு சொல்றார்.
என்னது?
ஆமா, கேசியோட ஆசைய தூண்டி அவனை பேச வைக்கிறது தான் திட்டம். இது கேக்குறதுக்கு சரியில்லாத மாதிரி இருந்தாலும் அந்த இருண்ட உலகத்துக்குள்ள நுழைய சில சமயம் நாமளும் இருட்டான வழிகளைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டியிருக்குங்கிறத இது காட்டுது.
சரி, ஒரு பக்கம் மனரீதியான ஏமாத்த வேலைகள், இன்னொரு பக்கம் உயிரியல் காரணங்கள். இந்த தீமைக்கு உண்மையான மூலம் என்ன? இது ஒருத்தரோட தனிப்பட்ட தேர்வா, இல்ல அவங்க உடம்புலயே இருக்கிற ஒரு கோளாறா?
இப்போ நீங்க கேட்டதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. ஆசிரியர் சில அறிவியல் கோட்பாடுகளையும் தொட்டு காட்டுறார்.
சொல்லுங்க.
ஆர்த்தர் ஷாக்ராஸ்ங்கிற ஒரு தொடர் கொலையாளியோட வழக்க அவர் குறிப்பிடுறார். மனநல மருத்துவர்கள் இவரை ஒரு நடமாடும் வெடிகுண்டுன்னு தான் சொன்னாங்க. இவரோட வழக்குல தான் கிரிப்டோ பைரோல் அப்படிங்கிற ஒரு விசித்திரமான கோட்பாடு வெளியே வந்தது.
கிரிப்டோ பைரோல், அது பேர் கேட்கவே வித்தியாசமா இருக்கே, அது என்ன?
யோசிச்சு பாருங்க, நம்ம மூளைக்குள்ளேயே ஒரு விஷயம் இயற்கையா சுரந்தா எப்படி இருக்கும்?
பயங்கரமா இருக்கும்.
அதுதான் இந்த கிரிப்டோபைரால். இது ஒரு ரசாயனம். இதுக்கு மறைக்கப்பட்ட நெருப்பு என்னன்னு ஒரு பட்டப்பேர் இருக்கு. இது நம்ம உடம்புல ரொம்ப குறைவா இருந்தா பிரச்சனை இல்ல. ஆனா அளவு அதிகமானா அது நம்ம மூளையோட கட்டுப்பாட்டு அறையே சேதப்படுத்துது.
ஓ, அப்போ ஷாக்ராஸோட உடம்புல இது அதிகமா இருந்துச்சா?
சாதாரணமா ஒருத்தருக்கு இருபது யூனிட் இருந்தா ஷாக்ராஸோட உடம்புல இருநூறுக்கு மேல இருந்திருக்கு.
பத்து மடங்கு அதிகமா?
ஆமா, கிட்டத்தட்ட பத்து மடங்கு அதிகம். ஒரு கார்ல பிரேக் பிடிக்காம போற மாதிரி அவரோட கோபத்தையும் வன்முறையும் கட்டுப்படுத்த அவரால முடியாம போயிருக்கு.
ஓ My God.
இந்த ரசாயனம் அதிகமா இருந்தா பைரோலீரியா அப்படின்னு ஒரு நோய் வரும். அதோட அறிகுறிகள் என்னன்னா, கோபத்தை கட்டுப்படுத்த முடியாம போறது, திடீர் திடீர்னு மனநிலை மாறுறது, வெளிச்சம் சத்தம் இதெல்லாம் தாங்க முடியாதது. இந்த எல்லா அறிகுறிகளும் ஷாக்ராஸோட நடவடிக்கைகளோட அப்படியே பொருந்தி போச்சு.
அப்போ இது அவரோட தப்புன்னு முழுசா சொல்ல முடியாதா? ஒரு விதத்துல அவரும் தன்னோட உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு ரசாயனத்தோட கைதி மாதிரி தானா? இது விஷயத்தை ரொம்ப சிக்கலாக்குது.
அதுதான் இந்த கோட்பாட்டோட தாக்கமே. இது அவன் ஒரு கெட்டவன்கிற எளிமையான பதில உடைக்குது. ஒருத்தரோட கொடூரமான செயல்களுக்கு பின்னாடி இப்படி ஒரு உறுதியான அறிவியல் காரணம் இருக்கலாம்ங்கிறது நம்மள யோசிக்க வைக்குது. இது வெறும் தீய நடத்தைங்கிறத தாண்டி ஒரு உயிரியல் குறைபாடாவும் இருக்கலாம்னு காட்டுது.
ஆக இந்த முழு உரையாடலிருந்தும் சில முக்கியமான விஷயங்கள் புரியுது. சைக்கோபாத்துங்கிறது ஒரு குணப்படுத்த முடியாத மருத்துவ நிலை.
ஆமா, சேவேஜ்ங்கிறது ஒரு மிருகத்தனமான நடத்தை.
ரெண்டாவது, அவங்க நம்மள மாதிரி ஒரு இயல்பான முகமுடியை போட்டுட்டு இருக்கிறதால அவங்கள கண்டுபிடிக்கிறது கிட்டத்தட்ட சாத்தியமே இல்லை. நிபுணர்களே பலமுறை ஏமாந்து போறாங்க.
மிக முக்கியமா ஆசிரியரோட இறுதி எச்சரிக்கையை நம்ம மனசுல வச்சுக்கணும். இந்த மாதிரி ஆட்களை பத்தி படிக்கிறது அவங்கள தெருவுல அடையாளம் கண்டு ஒதுங்குறதுக்காக இல்ல.
அது நடக்காது.
நடக்கவே நடக்காது. இதோட உண்மையான மதிப்பு என்னன்னா, சட்ட அமலாக்கத் துறையில இருக்கிறவங்க பிடிபடாத மற்ற குற்றவாளிகளை பிடிக்க இந்த மாதிரி மனநிலை எப்படி வேலை செய்யுதுன்னு கத்துக்கலாம். இது ஒரு புலனாய்வு கருவி, அவ்வளவுதான்.
இந்த புத்தகத்திலிருந்து ஒரு முக்கியமான சிந்தனையோட உங்களை விட்டுட்டு போறோம். பேராசிரியர் ஹாரோட சரிபார்ப்பு பட்டியல் படி உலக மக்கள் தொகையில சுமார் ஒரு சதவீத பேருக்கு அதிக அளவு சைக்கோபதி குணங்கள் இருக்கு.
ஆனா அவங்க எல்லாரும் குற்றவாளி ஆகுறதில்ல.
இல்ல.
உண்மைதான். அவங்களோட அதே குணங்கள், அந்த வசீகரம், பயமில்லாத குணம், தடைகளை உடைக்கிற துணிச்சல், இதெல்லாம் அவங்கள ரொம்ப வெற்றிகரமானவங்களா கூட மாத்துது.
ஆமா, அவங்க பெரிய நிறுவனங்களோட சிஇஓகளா, சக்தி வாய்ந்த அரசியல்வாதிகளா, இல்ல உலக புகழ்பெற்ற விளையாட்டு வீரர்களா கூட ஆகுறாங்க.
கரெக்ட்.
அப்போ இறுதி கேள்வி உங்களுக்கு இதுதான். இதே குணங்கள் ஒருத்தரை வெற்றிக்கு கூட்டிட்டு போகுது, இன்னொருத்தரை கொலைகாரனா மாத்துதுன்னா, ஒரு பெரிய கம்பெனியோட தலைமை அறைக்கும் ஒரு ஜெயில் அறைக்கும் நடுவுல உண்மையில என்னதான் வித்தியாசம்?
அது அவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பா, அவங்க வளர்ந்த சூழ்நிலையா, இல்ல வேற ஏதாவது இருக்கா? சிந்திச்சு பாருங்க.